சரி சீதா, நான் கிளம்புறேன். இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு உன்னை ஸ்வீட்டோட வந்து பார்க்குறேன்.
அந்த நல்ல நாளுக்காக எதிர்பார்த்துட்டு இருக்கேன். வா, உங்க வீட்டு வரைக்கும் வரேன்.
வேணாண்டி, பக்கத்தில் தானே என் வீடு, நானே போயிடுறேன். நீ ஏதோ உங்க அண்ணி ஊருக்கு போறாங்கன்னு சொன்னியே, அவங்களுக்கு போய் ஹெல்ப் பண்ணு. ஏய் ரொம்ப டைம் ஆயிடுச்சு, சீக்கிரம் போ.
சரி வரேன், பாய்.
பாய்.
அண்ணி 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 அண்ணி, நில்லுங்க. அண்ணி, ஐயோ, வண்டியை நிறுத்துங்க. அண்ணி, நிறுத்துங்க, வண்டி நிறுத்துங்க, ப்ளீஸ் நிறுத்துங்க. நிறுத்துங்க, தயவு செஞ்சு நிறுத்துங்க ப்ளீஸ். எங்க அண்ணி அடிபட்டு கிடக்குறாங்க, உடனே ஹாஸ்பிட்டல்.
ஆக்சிடென்ட், ஐயோ Police case.
உங்க வீட்டுல யாருக்காவது நடந்தா அப்படி விட்டுட்டு போயிடுவீங்களா?
நிறுத்துங்க ப்ளீஸ், தயவு செஞ்சு வண்டியை நிறுத்துங்க. ஐயா, உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன்.
என்னம்மா ஆச்சு?
என் அண்ணி அடிபட்டு கிடக்குறாங்க, அவங்கள உடனே ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போன உதவி பண்ணுங்க ஐயா.
பதட்டப்படாதம்மா, பொறுமையாரு, ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போகலாம்.
பயப்படாதம்மா, நான் பார்க்குறேன். Don't worry.
சரிங்க சார்.
உட்கார், இதோ வரேன்.
பாபா உனக்கு துணை இருப்பாரும்மா. உங்க அன்னிக்கு ஒன்றும் ஆகாது. உன் பேர் என்னம்மா?
சீதாங்க.
செலவுக்கு ஏதாவது பணம் வச்சிருக்கியாம்மா?
வேண்டாம் சார், இந்த அளவுக்கு உதவி பண்ணதே பெரிய விஷயம்
அதனால என்னம்மா?
சார். ஒரே ஒரு சின்ன உதவி,
என்னம்மா செய்யணும் சொல்லு.
எங்க வீட்டுக்கு கொஞ்சம் தகவல் சொல்லிடுறீங்களா?
அவசியம் சொல்லிட்டு போறேம்மா. விலாசத்தை எழுதி கொடு.
இந்தாங்க சார்.
கவலைப்படாதம்மா, ஏதாவது உதவின்னா தயங்காம கேளு. இந்தா விலாசத்தை வச்சுக்க. ஏம்மா இது கூட செய்யலைன்னா மனுஷத்தன்மையே இல்லையம்மா.
ரொம்ப நன்றிங்க ஐயா. சிஸ்டர்,
ஒன்றும் கவலைப்படாதீங்க, டாக்டர் செக் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இசிஜி ஸ்கேன்னு நிறைய எடுக்க வேண்டியது இருக்கு. 10,000 ரிசப்ஷன்ல பே பண்ணுங்க.
10,000மா? அவ்வளோ பணத்துக்கு நான் எங்க போவேன்?
சாவித்ரி,
என்னப்பா?
என்னம்மா மணி 8 ஆக போகுது, சாமிக்கு ஒன்றும் விளக்கேத்தல, என்ன பண்றீங்க?
எப்பவுமே அண்ணி இல்லைன்னா அக்கா தான்ப்பா விளக்கேத்துறது. இன்னைக்கு ரெண்டு பேரும் வெளியில போயிருக்காங்க.
ரெண்டு பேரும் எங்க போனாங்க?
அக்கா அவங்க ஃப்ரெண்ட் ஹேமாவை பார்க்க போயிருக்காங்க. அண்ணி நாளை காலையில் டூர் போறாங்கல்ல, அதான் டெய்லர் கிட்ட ஏதோ துணி தைக்க கொடுத்துருக்காங்களா, அது வாங்க போயிருக்காங்க.
என்னவாம்மா, வீட்டில் இத்தனை பொம்பளைங்க இருந்து வெள்ளிக்கிழமை விளக்கேத்தாம வச்சிருக்கிய, போய் நீயாவது ஏத்துமா.
சரிப்பா. அத்த என்ன கமலி, இங்க கொஞ்சம் வாங்களேன்.
மிஸ்டர் நடராஜன்.
நான் தான். என்ன விஷயம்?
கொஞ்சம் இருடா, செல்லுல்ல மல்ல.
என்ன கமலி?
அத்தை குழந்தை பசி பசின்னு அழுறா, என்ன பண்றது?
அக்காவை எதிர்பார்த்தா குழந்தை பசியோடு இருக்க வேண்டியதான். நீ அந்த பால் சாதம் எடுத்து ஊட்டி விடு, அவ ரொம்ப அடம்பிடிப்பா. பொறுமையா ஊட்டி விடு, நான் அந்த விளக்கை ஏத்திட்டு வரேன்.
ஐயோ, என் தலையில இடி விழுந்த மாதிரி இந்த தேதியை சொல்றீங்களே. வெள்ளிக்கிழமை நாளமா விளக்கேத்தாம இருக்கும் போதே என் மனசுல பட்டுச்சு. ஆண்டவனே, என் மருமகன் உனக்கு என்ன பாவம் பண்ணான்?
மாமா என்னாச்சு?
கோகிலாவுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சான் குட்டி.
பகவானே, இது என்ன சோதனை இது?
பயப்படாதீங்க, நான் ஹாஸ்பிட்டலில் சேர்த்துட்டு தான் வந்திருக்கேன்.
சரி.
பாபா உங்க மருமகளை நிச்சயமா காப்பாற்றுவார். பின்னால் ஹாஸ்பிட்டல் விலாசமும் எழுதியிருக்கேன், என்னுடைய விலாசமும் அதில் இருக்குது. ஏதாவது உதவி வேணும்னா தயங்காமல் எனக்கு ஃபோன் பண்ணுங்கள். எந்த உதவி வேணாலும் நான் செய்யறதுக்கு தயாராக இருக்கேன்.
ரொம்ப நன்றி ஐயா.
ரொம்ப நன்றி சார்.
பரவாயில்ல,
ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
எங்க அம்மா இருக்கிற இடத்துக்கு என்ன கூட்டிட்டு போங்க.
நீ அழாதம்மா, அழாதம்மா, போலாம், எல்லாம் போலாம்.
குட்டி, எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியலடா. ராஜேந்திரன் மகன் எங்க இருக்கான் பார்த்து வர சொல்றான்.
நான் எப்படியாவது அவனை கூட்டின்னு வரேன். நீங்க எல்லாம் முதல்ல ஆஸ்பத்திரிக்கு போங்க. கிளம்பு கிளம்பு.
சட்டை எடுமா.
அத்தை நானும் வரேன் அத்தை, என்ன கூட்டிட்டு போங்க அத்தை.
இல்லம்மா, ராணி அக்கா வர வரைக்கும் நீ இங்கே இரு. குட்டிமா அங்க வந்து நான் இங்கே அனுப்புறேன். நான் போயிட்டு வரேன்.
தயவு செஞ்சு இங்க கூட்டமா நிக்காதீங்க, அந்த பக்கம் போய் நில்லுங்க.
அண்ணே, முதல்ல 10,000 கட்டணும்னு இது வரைக்கும் 4 தடவை சொல்லிட்டாங்க. பணத்துக்கு எப்படியாவது ஏற்பாடு பண்ணுங்க.
10,000மா? என்னென்ன மரத்துல இருந்தா பறிச்சுட்டு வர சொல்ற?
கொஞ்சம் மெதுவா பேசுங்க.
உன்னை யார் இந்த ஹாஸ்பிட்டல் கொண்டு வந்து சேர்க்க சொன்னது? ஏதாவது கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல சேர்த்துக்கலாம்ல. இங்கதான் தொட்டதுக்கெல்லாம் பணம் கேட்பானே.
மடத்தனமா வளராத. உயிருக்கு போராடிட்டு இருக்கும்போது எந்த ஆஸ்பத்திரி நான் பார்த்துட்டு இருக்க முடியும்? முதல்ல பணத்துக்கு ஏற்பாடு பண்ற வழியை பாரு.
முடிஞ்சா செய்யறேன்.
என்னப்பா அண்ணன் இப்படி பேசிட்டு போறாங்க? பணத்தோட வருவாரா இல்லையான்னு தெரியலையே.
அவன் பொண்டாட்டிம்மா கோகிலா இல்லாம அவன் குடும்பத்துல எந்த காரியமும் நடக்காது. தலை அடமானம் வச்சாவது பணத்தோட வருவான் பாரு.
வேற வந்தானே ஏற்பாடு பண்ணிடுவானே.
ஏண்டா
உங்களுக்கு நம்பிக்கை இருந்தா சரி.
வாங்க இன்ஸ்பெக்டர், உட்காருங்க.
Thank you. Accident case, patient பேர் கோகிலா, என்கொயரி பண்ணோம்.
சாரி இன்ஸ்பெக்டர், இப்போ நீங்கள் என்கொயரி பண்ண முடியாது. பேஷண்ட்டு அன்கான்ஷியஸ் ஸ்டேட்டில் தான் இருக்காங்க. கொஞ்சம் சீரியஸ் கண்டிஷன் தான்.
நான் எஃப்ஐஆர் பண்ணோம். அட்மிட் பண்ணவங்க இல்லைன்னா சொந்தக்காரங்க இருக்காங்களா?
இருக்காங்க. சீதான்னு ஒரு பொண்ணு, பேஷண்ட்டுக்கு சொந்தக்கார பொண்ணு தான். அவங்க தான் கொண்டு வந்து அட்மிட் பண்ணாங்க.
நான் அவங்கள பார்க்கலாமா?
ஒரு நிமிஷம். அங்கே பேஷண்ட் கோகிலாவோட ரிலேட்டிவ் சீதான்னு ஒரு பொண்ணு இருக்கும். அவங்கள என் கேபினுக்கு அனுப்புங்க. ஆ,
இது ஆக்சிடென்ட் கேஸ் ஆச்சே, ட்ரீட்மெண்ட்டை கண்டினியூ பண்ண போறீங்களா இல்லை டிஸ்சார்ஜ் பண்ண போறீங்களா?
எந்த கேஸாக இருந்தா என்ன சார், உயிர் விஷயம். இந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்த பேஷண்ட்டை குணப்படுத்தி அனுப்ப வேண்டியது எங்க கடமை. எங்க கடமையை நாங்க செய்யறோம், உங்க கடமையை நீங்க செய்யுங்க. வாம்மா உட்காரு. இன்ஸ்பெக்டர் என்கொயரிக்காக வந்திருக்காரு.
கோகிலாக்கு நீங்கள் என்ன முறை வேணும்?
அவங்க என் அண்ணி சார்.
ஆக்சிடென்ட் ஸ்பாட்டில் நீங்கள் கூட இருந்தீங்களா?
இல்லை சார், நான் பக்கத்து தெருவில் இருந்தேன். சத்தம் கேட்டதும் ஓடி போனேன். அங்க பார்த்தா எங்க அண்ணி.
அவங்க மேலே மோதந்து எந்த வண்டி? லாரியா காரா?
தெரியல சார், நான் பார்க்கல.
அப்போ உங்கள் அண்ணி ஹாஸ்பிட்டல் எப்படி கூட்டு வந்தீங்க?
ஒரு பெரியவருங்க, அவர் பேரு கிருதரி பிரசாத். அந்த பக்கமா கார்ல வந்தாரு. அவர் தான் எங்களுக்கு உதவி பண்ணாரு.
அவர் அட்ரஸ் இருக்கா? ஓகே டாக்டர், பேஷண்ட்டுக்கு நினைவு திரும்பினதும் கண்டிப்பாக எனக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்க.
ஷியோர், கண்டிப்பா பண்றேன். பேஷண்ட் பேசுற அளவுக்கு இம்ப்ரூவ் ஆயிட்டா எனக்கு ப்ராப்ளம் இல்லை.
Thank you doctor. உங்கள் அண்ணி மேலே மோதந்து யாராக இருந்தாலும் கண்டிப்பாக நாங்கள் அவங்கள அரெஸ்ட் பண்ணுவோம். எதுக்கு ஸ்டேஷனில் வந்து ரைட்டிங்கில் கம்ப்ளைண்ட் கொடுங்க. இந்தாங்க, இது வச்சுக்கோங்க. Thank you doctor.
Welcome.
எப்படி இருக்கு டாக்டர்?
பிளட் நிறைய வேஸ்ட் ஆயிருக்கு. அவசரமா பிளட் தேவைப்பட்டதுனால எங்க பிளட் பேங்க்ல இருந்தே பிளட் எடுத்து யூஸ் பண்ணியிருக்கோம். அதுக்கு பதிலாக உங்களில் யாராவது பிளட் டொனேட் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும். யார் பிளட் டொனேட் பண்றதுங்கிறத நீங்களே முடிவு பண்ணீங்க. ஓகே?
அப்பா, நான் ரத்தம் கொடுக்குறேன்ப்பா.
வேண்டாக்கா, நான் கொடுக்குறேன்.
மாமா, ஒரு சின்ன விஷயம். நானே இந்த குடும்பத்துல ஒருத்தன் குடும்பத்துல ஒருத்தன் சொல்லிட்டு இருக்கிறேனே தவிர செயல் மூலமா எதுவும் செஞ்சதா எனக்கு தெரியல. இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திட்ட நான் ரத்தம் கொடுக்குறேனே, உண்மையிலே இந்த குடும்பத்துல ஒருத்தன் ஆயிடுவேன் இல்லையா?
குடுறா.
பிளட் யார் கொடுக்க போறீங்க?
நான் வரேன்.
அப்போ உள்ள வாங்க.
என்னப்பாச்சு?
7,000 ரூபாய் பணம் கட்டியிருக்கேன். இந்தாங்க ரிசிப்ட்.
எப்படி பணம் கிடைச்சது?
எப்படியோ கிடைச்சது. கோகிலா எப்படி இருக்கா?
பிளட்டு ரொம்ப வேஸ்ட் ஆயிருக்கான்னு மறுபடியும் பிளட் ஏற்றிருக்காங்க. நாங்கள் உள்ள போயிட்டு வந்துடுறோம்ப்பா.
அத்யபூர்வோக்த ஏவம் குணவிசேஷேண வசிஷ்டாயாம் அஸ்யாம் சப்தம்யாம் புண்ணியதிதௌ ஸ்ரீவத்சகோத்ரோத்பவாய கோகிலாநாம்யாः மம புத்ரியாश्च உத்யஸ்ய பிரத்யாப்திகசார்த்தம் பார்வணவிதானேனாத்ய கரிஷ்யே. ஓம் இந்திராய நமः, அக்னயே நமः, யமாய நமः, நிருதயே நமः, வருணாய நமः, ஆத்மனே நமः. ஹிரண்யகர்ப்பகர்ப்பஸ்தம் ஏவ பீஜம் விபாவசோः அனந்தபுண்ணியபலதம் மதசாந்திம் பிரயச்ச மே மம குமார்யாः கோத்ரோத்பவஸ்ய பிரம்மண்யத்வபாதாஸ்யே. ஹிரண்யகர்ப்பகர்ப்பஸ்தம் ஏவ பீஜம் விபாவசோः அனந்தபுண்ணியபலதம் மதசாந்திம் பிரயச்ச மே மந்திரசாத்முன்யார்த்தம் யதாசக்தி கிஞ்சிதிரண்யம் பிராமணாய துப்யமகம் சம்பிரததே நம. ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. ததாஸ்து சர்வாபீஷ்டசித்திரஸ்து.
கோகிலா கல்யாணம் பண்ணிட்டு போய் எத்தனையோ வருஷமாகுது. அம்மா வளர்க்கறது சரியில்லைன்னு நீங்களா ஒரு முடிவு பண்ணிக்கிட்டு சம்சாரத்துக்கிட்ட பேசுறது கூட இல்ல. வருஷா வருஷம் கோகிலாவுக்கு தவச வேற குடுக்குறீங்க. இதுக்கெல்லாம் ஒரு முடிவே கிடையாது ஐயா.
இருக்கு ராஜம், இதுக்கெல்லாம் ஒரு முடிவு இருக்கு. ஒண்ணு நான் சாகணும், இல்ல அந்த கோகிலா சாகணும்.